சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
பசுமை போர்த்திய வயல்களுக்கிடையில் மிக நேர்த்தியான ரோடு. ஊருக்குள் நுழைந்ததும் ஒருவித அமைதி. திரும்பிய இடமெல்லாம் பளிச்சென்று காணப்படும் தெருக்கள். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பிளாஸ்டிக் குப்பைகளே இல்லை. Villupuram மேல்மலையனூர் அருகே உள்ளது இந்த அழகான பரையந்தாங்கல் கிராமம். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். விவசாயமே பிரதான தொழில். பெரிய அளவில் வருமானம் இல்லாத போதிலும் தமிழகத்தின் முன்மாதிரி கிராமமாக மாறியுள்ளது. தன்னிறைவு அடைந்த கிராமம் என மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. ஜனாதிபதியின் பாராட்டை பெற்றுள்ளது. ஐஎஸ்ஓ தரசான்று பெற்ற கிராமம் என்கின்ற பெருமையும் பெற்றுள்ளது. மகிழா சபா, பாலசபா, நிலைக்குழுக்கள், ஒருங்கிணைந்த மகளிர் சுகாதார வளாகம், விளையாட்டு மைதானம், பூங்கா என கிராம கட்டமைப்பு மெச்சும் அளவுக்கு உள்ளது. இத்தனையும் நடக்க காரணமாக இருப்பவர் ஊராட்சி தலைவர் ஏழுமலை. எம்பிஏ பட்டதாரியான இவர் தனது ஊரை முன்மாதிரி கிராமமாக மாற்ற வேண்டும் என எடுத்த முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைத்துள்ளது. சாலை வசதி, சிசிடிவி, குடிநீர் வசதி, ஊழலற்ற நிர்வாகம், தூய்மை என அனைத்திலும் பரையந்தாங்கல் சிறப்பாக செயல்பட்டுள்ளது. குறிப்பாக இங்குள்ள மக்கள் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போவதில்லை என்பது கூடுதல் சிறப்பு. இப்படி முன்மாதிரியாக விளங்கும் பரையந்தாங்கல் கிராமத்துக்கு வெளி மாநிலங்கள், மாவட்டங்களிலிருந்தும் அதிகாரிகள், மாணவர்கள் வந்து செல்கின்றனர். கள ஆய்வில் ஈடுபட்டு ஊராட்சியின் செயல்பாடுகளை பாராட்டி செல்கின்றனர். சமீபத்தில் ஆந்திராவிலிருந்து வந்த அதிகாரிகள் குழு ஆய்வு நடத்திவிட்டு சென்றுள்ளனர்.
என் பெயர் ஒலிவியா. நான் இந்த கிராமத்தை சேர்ந்தவள் தான். தன்னிறைவு பெற்ற கிராம ஊராட்சியா எங்கள் ஊரை அறிவிச்சதுனால ஆந்திர பிரதேசத்துலேருந்து எங்கள் ஊரை பார்க்கறதுக்கு எக்ஸ்போசல் விசிட் வந்தாங்க. வந்துட்டு எங்கள் ஊரில் சாலை வசதி, வீடுலாம் எப்படி கட்டியிருக்காங்க, இந்த கேகே ஹவுஸ் கட்டினாங்க, அதெல்லாம் போய் விசிட் பண்ணாங்க. அப்புறம் இந்த அரசு கட்டிடம்லாம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு போய் பார்த்தாங்க. ஸ்கூலு, அங்கன்வாடி எல்லாமே புது, ஏற்கனவே இப்போ புதுசாக கட்டினது தான் எல்லாமே. அதெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க, எப்படி செயல்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்த்தாங்க. பிளாஸ்டிக் இல்லாத ஊராட்சின்னு எங்கள் ஊரை சொல்லியிருந்தோம். அதனால ஊர் ஃபுல்லாக விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணி எங்களுக்கு ஓகே, நீங்கள் க்ளீன் பஞ்சாயத்துன்னு சொல்கிறீங்க, வெரி குட் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் தலைவரும் வெளியிலேருந்து நிறைய பேர் வராங்கன்னா அவங்கள எப்படி ஆனர் பண்ணுறாரு, அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்குறாரு, அவருடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு பார்த்துலாம் பெருமையாக பேசிட்டு போனாங்க.
நம்மளுடைய ஊராட்சி இன்னைக்கு வந்து Villupuram மாவட்டத்திலேயே முன்மாதிரியான ஊராட்சியா வந்து திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய ஊராட்சியில பிளாஸ்டிக் இல்லா ஒரு பிளாஸ்டிக் இல்லாத ஊராட்சியாகவும், தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாகவும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், சாலை வசதி, தண்ணீர் வசதி மற்றும் தெருவிளக்கு, அனைத்து வகையான அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஊராட்சி நிர்வாகம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் இல்லாத ஊராட்சியாக இருக்கிறதுனால நம்ம இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக ஐஎஸ்ஓ தரச்சான்று மூலமாக மத்திய அரசு மூலம் நம்மளுடைய ஊராட்சிக்கு சிறந்த ஊராட்சிக்கான விருது வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் TamilNadu டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தேனி, தருமபுரி, தென்காசி, நாகப்பட்டினம், திருவண்ணாமலை மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து நம்மளுடைய முன்மாதிரியான ஊராட்சியை வந்து பட்டறிவு பயணமாக வந்து பயணம் பண்ணி நம்மளுடைய ஊராட்சியில் செய்து கொண்டு செய்திருக்கக்கூடிய திட்டங்களை மற்ற ஊராட்சிகளும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு TamilNadu அரசு ஏற்பாடு செய்து அதன் மூலியமாக நம்மளுடைய ஊராட்சிக்கு மந்த் ஆன் மந்த்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இது வரைக்கும் மொத்தம் டோட்டலாக ஒன்பது மாவட்டங்கள்ல இருந்து நம்மளுடைய ஊராட்சிக்கு வருகை புரிந்திருக்காங்க. இன்று வந்து ஆந்திராவிலிருந்தும் டிஸ்ட்ரிக்ட் நோடல் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து ஹையர் ஆஃபீஷியல்ஸ் நம்மளுடைய ஊராட்சியை பார்வையிட்டு பிளாஸ்டிக் இல்லாத ஊராட்சியாகவும் ஸோ தண்ணீர் பெற்றிருக்கிறதுனால எல்லாருமே ரொம்ப ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போனாங்க. இந்த அளவுக்கு ஒரு சிறப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஊராட்சிக்கு தமிழக அரசு தொடர்ந்து பரிந்துரை செய்து கொண்டிருக்கிறதுனால நம்முடைய TamilNadu அரசுக்கும் Villupuram மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நம்முடைய ஊராட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் ஊராட்சி எந்த நிலைக்கு கொண்டு போகணும் உங்கள் லட்சியமாக வச்சுருக்கீங்க சார்?
எங்களுடைய ஊராட்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு TamilNadu டிலேயே வந்து ஒரு முன்மாதிரியான ஊராட்சியும் ஒரு மினி மினி சிங்கப்பூர் மாதிரி மாற்றணும் அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு நோக்கம்.
நன்றி சார், வாழ்த்துக்கள்.
Thank you.